Hi friends, welcome to Latha's Ulagam. இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் இந்த வாரத்தில் என்னென்ன காய்கறியெல்லாம் அறுவடை பண்ணேன் அப்படிங்கிறது தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கத்திரிக்காய் கொஞ்சம் இருக்குது இந்த லைனில், அதை பறிச்சிட்டு இருக்கேன். கத்திரிக்காய் செடி இந்த முறை தாங்க ஒரு 20லேருந்து 25க்குள்ளே இருக்கும் செடி உற்பத்தி பண்ணியிருக்கேன். நாற்று விட்டு தான் எடுத்து வச்சேன். ஒரு 5 வெரைட்டி இருக்குது. காய் வந்து வெயில் அதிகமாக இருந்ததுனால சின்னதுலேயே பழுத்துக்குது. பச்சை மிளகாய் செடியும் இருக்குது. ஒரு 4 செடி தான் இருக்குது பச்சை மிளகா. போதும் அப்படின்னு சொல்லி கம்மியாக தான் வச்சுருக்கேன். நான் விதை போட்டதே ஒரு 5 செடி தான் விதை போட்டேன். 5மே முளைச்சிருந்தது, அப்படியே எடுத்து நடவு பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் ஒரு பாதி அளவுக்கு பழுத்த காயாக இருந்து நம்ம சாம்பார் வச்சோன்னா கூட அந்த கசப்பெல்லாம் எதுவும் தெரியாது, நல்லா தான் இருக்குது. அதுக்கு மேலே பழுத்துருச்சு அப்படின்னா தான் நல்லா இருக்காது. லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ஒரு 15 மிளகாய் செடி வச்சுருந்தேன். அதிலிருந்த மிளகாயே இயர் ஃபுல்லாக எனக்கு போதுமானதாக இருந்துச்சு. அப்பப்போ பழுக்க பழுக்க எடுத்து மிளகாயை காய வச்சுட்டு அப்புறமா காம்பு நீக்கி எடுத்து வச்சுக்குவேன். பொடி அரைக்கிறதுக்கும் அந்த மிளகாயை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு வருஷம் வரைக்குமே எனக்கு அந்த மிளகாயே போதுமானதாக இருந்துச்சு. இடையில நான் கடையில் வாங்கவே இல்லை. இதுலேயே வந்து முள்ளு கத்திரிக்காய் செடியும் இருக்குது. அது வந்து க்ரீன் கலரில் குட்டி குட்டியாக தான் இருக்குது காய். அதையும் வந்து நம்ம அந்த காம்பு பகுதியை மட்டும் கட் பண்ணி அதில் தான் முள் இருக்கும், அதை கட் பண்ணி நீக்கிட்டு நம்ம சாம்பார் கத்திரிக்காய் சாம்பார் வைக்கும்போது அந்த கத்திரிக்காயும் அப்படியே பெருசு பெருசாக நீளமாக கட் பண்ணி போட்டு சாம்பார் வச்சுக்கலாம். ஒன்றும் வித்தியாசம் தெரியல, நல்லாவே இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், இந்த வயலட் வித் ஒயிட்டு குண்டு குண்டான காய் கத்திரிக்காய். இது வந்து சுட்டு பிசையறதுக்கு நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அதை வந்து பறிச்சிட்டேன். அடுத்த தடவை வந்து இந்த காயில் சுட்டு பிசையறதுக்கு கொஞ்சம் விட்டு பார்க்கலாம், கொஞ்சம் பெருசாகட்டும் அப்படின்னு விட்டுட்டு பெருசான பிறகு பறித்து சுட்டு பிசைஞ்சோன்னா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பச்சை மிளகாய் செடியில் மிளகா பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் இருக்கிற காயெல்லாம் பறிச்சுக்கலாம். மிளகாய் செடியெலாம் ஒரு 3-4 செடி இருந்ததுனாவே போதுங்க வீட்டுக்கு. நம்ம பச்சை மிளகாயே கடையில் வாங்க தேவையில்லை. நானுமே மிளகாய் செடி கண்டினியூஸாக இருக்கிற மாதிரி நாற்று விட்டு எடுத்து நட்டுக்குவேன். இதுவுமே அப்படி தான் நாற்று விட்டு தான் எடுத்து நட்டேன். நம்ம சாதாரணமாக சமையலுக்கு யூஸ் பண்ணுறோம்ல இந்த வரமிளகாய், அதை வந்து அப்படியே ரெண்டாக கிள்ளிட்டு உள்ளே இருக்கிற விதையில ஒரு 10 விதை நம்ம அப்படியே முளைக்க போட்டோம்னாவே போதும். அதில் இருக்கிற செடி பெருசாகி நமக்கு எத்தனை தேவையோ எடுத்து நடவு பண்ணிக்கலாம். ஈஸியாக வளரும். இந்த செடி நல்லா பெருசாக செழிப்பாக நல்லா இருக்குது. பச்சை மிளகா பாருங்கள், ஒரு 15 மிளகா போல் இருந்துச்சு. எல்லாத்தையும் பறிச்சிட்டேன் அந்த செடியில் இருந்ததை. அடுத்து வெண்டைக்காய் கொஞ்சம் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். வெண்டைக்காய் வந்து பச்சை வெண்டைக்காய் தான் இது. நாட்டு வெண்டைக்காய்லாம் லாஸ்ட் டைம் நிறைய போட்டிருந்தேன். அது வந்து பசங்க சாப்பிட மாட்டேன்றாங்க. அது ஒரு மாதிரி கொஞ்சம் கொலகொலப்பு தன்மையோடு இருக்கும்ல, அதனால் பசங்க ரொம்ப விரும்புறதில்ல அதை. சரின்ட்டு இந்த முறை நான் கடையிலேயே விதை வாங்கி போட்டுட்டேன் க்ரீன் கலர் வெண்டைக்காவுக்கு. இது பாருங்க, காராமணி செடியில் இப்போ தான் காய் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. அவரைக்காய் செடியும் செடி நல்லா தான் இருக்குது. ஆனால் பூ காயெல்லாம் கம்மியாக தாங்க இருக்குது. பூ கூட நிறைய பூத்து இருந்தது, எல்லாம் உதிர்ந்து இருந்தது வெய்ய தாங்காமல். இப்போ அதில் இருக்கிற செடியில் ஒரே ஒரு விதை இருக்குது. ஒரு காய் வந்து பறிக்காமல் விதைக்காக விட்டுருந்தேன். ஒரே ஒரு விதை தான் இருக்குது அதுலேயும். அதை எடுத்து வச்சுக்கலாம் விதைக்கு.
இதெல்லாம் வந்து போன வாரத்தில் அறுவடை பண்ணது தான். இப்போ வந்து நேற்று தான் கொஞ்சம் செடியெல்லாம் எடுத்து நடவு பண்ணேன். அப்புறம் வந்து முள்ளங்கி செடியை ஒரு நாள் எடுத்து நடவு பண்ணியிருக்கேன். இந்த குடமிளகாய் செடி பார்த்திங்கன்னா நிறைய காய் வச்சிருக்கு. ஒரு 7-8 காய் போல் இருக்குது. பெருசாகும்னு விட்டுருந்தேன், கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. அப்போவே பழுத்துருச்சு. இதுவுமே நம்ம வீட்டில் இருக்கிற செடியிலிருந்த விதையை தான் எடுத்து நாற்று விட்டு எடுத்து நட்ட செடி தான் இந்த குடமிளகாய் செடியும். இப்போ வந்து 3 நாளில் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நாற்று விட்டுருந்த செடியெல்லாம் எடுத்து நடவு பண்ணேன். இப்போ வந்து மழை 11ஆம் தேதி வரைக்கும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதனால் டெய்லியுமே நைட்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மழை வருதில்ல, இப்போ எடுத்து நடவு பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு குடமிளகாய் செடி, ஒரு கத்திரிக்காய் செடி, ஒரு 4 தக்காளி செடி, அப்புறம் வெண்டைக்காய் செடி நாற்று விட்டுருந்தேன். கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் இருக்குது. சரி மழை பெய்யறதுனால தழைஞ்சு வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே நான் எடுத்து நடவு பண்ணிட்டேன் வெண்டைக்காய் செடியும். இப்போ என்னென்ன காய் பறிச்சிருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். கொத்தவரங்காய், குடமிளகா, வெண்டைக்காய், பச்சை மிளகா, கத்திரிக்காய் இதெல்லாம் மாடியிலேருந்து பறிச்சிருக்கேன். அப்புறம் வந்து கீரையும் கொஞ்சம் இருந்து பறித்து ஆஞ்சி வச்சுருக்கேன். இந்த கவரில் இருக்குது பாருங்கள். பருப்பு கீரையும் சிகப்பு தண்டு கீரையும் இருந்தது, செங்கீரைன்னு சொல்லுவோம்ல அது, அதை வந்து பறித்து ஆஞ்சி வச்சுருக்கேன். அப்புறம் முருங்கைக்காய் கொஞ்சம் மரத்தில் இருந்தது, அதையும் பறித்து வச்சுட்டேன். இந்த முருங்கைக்கீரை பார்த்திங்கன்னா நம்ம மரத்துலேருந்து பறித்தது தான், அதை ஆஞ்சி வச்சாச்சு. கூடவே முருங்கை பூவும் இருந்தது, அதையும் சேர்த்து பொரியல் பண்ணிக்கிறதுக்காக ஆஞ்சி வச்சுருக்கேன். அப்புறம் இது வந்து இன்னொரு நாள் எடுத்தது. கொஞ்சம் காராமணி ஒரு 3 நாள், கொத்தரங்காய், கொஞ்சமாக வெண்டைக்காய், முருங்கைக்காய், வைலட் கலர் கத்திரிக்காய் இதெல்லாம் இருந்து ஒரு நாள் பறித்து வச்சேன். அப்புறம் வந்து குப்பைக்கீரை இருந்தது, குப்பைக்கீரையும் கொத்தரங்காவும் பறித்து வச்சுருக்கேன். இந்த குப்பைக்கீரை பார்த்தீங்கன்னா ஒரு க்ரோ பேக் ஃபுல்லாக இருந்து காலி பண்ணது, நிறைய இருந்துச்சு, அதையும் பறித்து வச்சுருக்கேன்.
இந்த கொத்தரங்காய் ஒரு நாள் இருந்து பறித்து வச்சது.
பார்த்தீங்கன்னா சிகப்பு முள்ளங்கி ஒரு க்ரோ பேக்கில் போட்டிருந்தேன். அது வந்து பெருசாக இருக்குது, கிழங்கு நல்லாவே பெருசாக இருக்குது. இது கூட ஒரு வாரம் முன்னாடியே பறிச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். இடையில நான் ஊருக்கு போயிட்டேன், அதனால் பறிக்காமல் விட்டுட்டேன். இப்போ வந்து இந்த க்ரோ பேக்கில் இருக்கிற சிகப்பு முள்ளங்கி எல்லாத்தையும் அறுவடை பண்ணிடலாம். கிழங்கு வந்து நல்லா பெரிய பெரிய கிழங்கா தான் இருந்தது. ஆனால் நிறைய கிளைகள் வந்த மாதிரி வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் முன்னாடியே அறுவடை பண்ணியிருக்கணும். இப்போ கொஞ்சம் தான் இருக்குது, ஒரு 7-8 கிழங்கு தான் இருக்கும். இடையில ஒரு 2 நாள் பறித்து சமைச்சேன். ஒரு 2-2 கிழங்கு மட்டும் பறித்து சமைச்சிட்டேன். இப்போ வந்து இருக்கிற எல்லாத்தையும் அறுவடை பண்ணிடலாம் அந்த பேக்கில் இருக்கிறத. அவ்வளோதாங்க. இப்போ அந்த இலையெல்லாம் கட் பண்ணிவிட்டு கிழங்கு மட்டும் வச்சுருக்கேன். கூடவே கொஞ்சம் பருப்பு கீரையும் குப்பைக்கீரையும் பறித்து வச்சுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாரம் நம்ம மாடி தோட்டத்திலேருந்து என்னென்ன காய்கறி பறித்தேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Thank you.